மாதா தொலைக்காட்சியின் நேயர்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். மாதா தொலைக்காட்சியில் என் குடிசையில் ஓர் குடில் என்ற தலைப்பில் நாங்கள் எங்கள் இல்லத்தில் உருவாக்கிய குடிலை காண உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதாவின் ஆட்சி மையத்தில் சிறியதான பெத்லகேமில் பிறந்து அப்பகுதியை பெருமைப்படுத்தி உலகின் முதல் பாவத்தை உண்டு பண்ணிய ஏவாளின் பழியை களைய அன்னை கன்னிமரியாவின் வயிற்றில் மனு உருவானார். செல்வ செழிப்பில் திளைத்தவர்களுக்கு தன்னை முதலில் வெளிப்படுத்தாமல் ஏழை எளியவர்கள் எளியவர்களான இடையர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி தான் நோய் அற்றவர்களுக்காக அல்ல நோயுற்றவர்களுக்காக வந்தேன் என்பதை வெளிப்படுத்தினார். புனித யோவான் நற்செய்தியின்படி வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்ற வாக்கிற்கு இணங்க ஏழை எளிய யோசேப்பு கன்னி மரியாளின் பிள்ளையாய் தன்னை இவ்வுலகிற்கு அளித்து மனிதனோடு மனிதனாக வாழ்ந்து தன் பிள்ளைகளாகிய நமது பாவங்களை களைய தன் இன்னுயிரை மண்ணுலகில் கும்மளித்தார். இப்பிறப்பு ஒருவேளை கடற்பயணத்தின் போது அமைந்து இருந்தால் எவ்வாறு காற்றையும் கடலையும் பல இடையூறுகளையும் கடந்து இவ்வுலகில் இயேசு கிறிஸ்து எப்படி பிறந்திருப்பார் என்ற கற்பனையில் இக்குடிலினை வடிவமைத்துள்ளோம். நன்றி, வணக்கம்.